ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Narendra Modi, Narendra Modi, Narendra Modi, Narendra Modi.
ஏழைகளின் நலன் காக்க முஸ்லிம்கள் எழுதி வைக்கும் சொத்துக்களை நிர்வகிக்கும் அமைப்புதான் வக்பு வாரியம். இதில் முறைகேடுகள் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் வக்பு வாரிய சட்டத்தில் சில திருத்தங்களை மத்திய அரசு செய்தது. வக்பு சட்டத்திருத்த மசோதாவை லோக்சபாவில் நேற்று முன்தினம் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தாக்கல் செய்தார். பனிரண்டு மணி நேர காரசார விவாதத்திற்கு பிறகு வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா குரல் ஓட்டெடுப்பு மூலம் நிறைவேறியது. மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்று எண்பத்தெட்டு எம்பிக்கள், எதிராக இருநூற்று முப்பத்தி இரண்டு எம்பிக்கள் ஓட்டளித்தனர். நேற்று ராஜ்யசபாவில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. பதிமூன்று மணி நேர விவாதத்திற்கு பிறகு இன்று அதிகாலையில் மசோதா நிறைவேற்றப்பட்டது. ராஜ்யசபாவில் மசோதாவுக்கு ஆதரவாக நூற்று இருபத்தெட்டு எம்பிக்களும் எதிராக தொன்னூற்று ஐந்து எம்பிக்களும் ஓட்டளித்தனர். பார்லிமென்டில் வக்பு மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு எதிராக இண்டி கூட்டணி கட்சிகள் வலுவாக உள்ள மாநிலங்களில் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. அதே நேரத்தில் வக்பு சட்ட திருத்தத்தை முஸ்லிம்களில் ஒரு தரப்பினர் கொண்டாடி வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் முஸ்லிம்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். வக்பு சட்ட திருத்தத்தால் வக்பு சொத்துக்கள் திருட்டு போவது தடுக்கப்படும், ஏழை முஸ்லிம்கள் வாழ்க்கை தரம் முன்னேற்றம் அடையும் என கூறினர். பிரதமர் மோடி வாழ்க எனவும் கோஷமிட்டனர்.
Narendra Modi, Narendra Modi, Narendra Modi, Narendra Modi.
देखिए, जिस तरीके से गत रात में वक्फ संशोधन बिल लोकसभा में पास हुआ, अब राज्यसभा में पास हुआ, तो मुसलमानों के विकास का एक नया रास्ता खुल रहा है। अब जल्दी राष्ट्रपति जी के पास वो संशोधन के समर्थन के लिए जाएगा, उनकी संस्तुति के लिए। बिल पास होने के बाद जो पसमांदा मुसलमान है, गरीब मुसलमान है, उनके विकास का भी रास्ता खुलेगा।
வக்பு சட்டத்திருத்த மசோதா ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முஸ்லிம் சமூகத்தின் முன்னேற்றத்தை இந்த மசோதா உறுதி செய்யும். ஜனாதிபதி ஒப்புதலுக்கு மசோதா அனுப்பி வைக்கப்படும். அவர் ஒப்புதல் அளித்ததும் சட்டம் நடைமுறைக்கு வரும். பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கும் முஸ்லிம்களின் முன்னேற்றத்துக்காக இது உதவும். மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ये जश्न इसलिए मनाया कि नरेंद्र मोदी, माननीय नरेंद्र मोदी जी ने मुसलमानों की फलाह बहबूद के लिए काम किया है और बेहतर काम किया है, इसलिए हमने उसका जश्न मनाया।
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் முஸ்லிம்களின் வாழ்க்கை தரம் முன்னேற்றமடைகிறது. நாங்கள் உற்சாகமாக கொண்டாடுகிறோம்.